Hello friends, welcome back. இன்றைக்கி வீடியோவில் wedding style கத்தரிக்காய் மொச்சை சாப்ஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு கத்திரிக்காய் பூச்சி இல்லாமல் உங்களுக்கு எந்த ஷேப்பில் விருப்பமான ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. மொச்சையை ஒரு 3 to 4 hours ஊற வச்சு கொஞ்சோண்டு லைட்டாக உப்பு போட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போது ஒரு கடாயில் ஒரு பவுலில் தண்ணி வச்சு இந்த கத்திரிக்காயை உள்ளே சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள், வெறும் மிளகாய் தூள் நான் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். ஒரு இந்த கத்திரிக்காய்க்கு மட்டும் தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக புளி தண்ணி சேர்த்துருக்கேன். இந்த புளி தண்ணி போட்டால் தான் கத்திரிக்காய் காரல் இல்லாமல் இருக்கும். அது
கத்திரிக்காய் குழையாமல் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இந்த கத்திரிக்காயை எடுத்துக்கலாம். பேனில் 2 ஸ்பூன் ஆயில் விட்டு கடுகு சேர்த்து பொரிய விட்டுக்கலாம்.
கருவேப்பிலை, வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்து நல்லா கோல்டன் ப்ரௌன் வர அளவு வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு தட்டி வச்சுருக்கேன், அது ஒரு ஸ்பூன் கிட்ட சேர்த்துக்கிறேன்.
பச்சை வாசனை போனதும் 2 தக்காளி சேர்த்துருக்கேன்.
நல்லா குழையிற அளவு வதக்கி விட்டுக்கோங்க. மஞ்சள் தூள், காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர் கொஞ்சம் சேர்த்துருக்கேன் கலருக்காக. குழம்பு மிளகாய் தூள் 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். ஒரு 25 கிராம் கிட்ட வெறும் முந்திரியை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி இது கூட சேர்த்துருக்கேன். இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துடலாம். நம்ம ஆல்ரெடி கத்திரிக்காயில் உப்பு போட்டிருக்கோம். ஸோ அந்த கிரேவிக்கு தேவையான அளவு மட்டும் உப்பு சேர்த்து
செமி கிரேவி அளவுக்கு கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம்.
இப்போ இது கூட ஊற வச்சு வேக வச்ச மொச்சையும் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து ஒரு கொதி வரட்டும். செமி கிரேவியாக இருக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம வேக வச்சு வச்சுருந்தோம்ல இந்த கத்திரிக்காயை சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சம் மல்லித்தழை சேர்த்துட்டு கத்திரிக்காய் உடையாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதான், சூப்பரான wedding style கத்திரிக்காய் சாப்ஸ் ரெடி. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். Thank you friends.